ஓம் அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ ஒரு சகல தோஷங்களையும் நீக்கிற நீக்கி அற்புத வசியத்தன்மை கொடுக்குற ஒரு வசிய விபூதி தயாரிக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ஒரு நெய் தீபம் வேணும். இந்த நெய் தீபத்தில் நெய் தீபமாக ஏற்றணும், சரிங்களா? அந்த வசியத்தன்மையை நெய் கொடுக்கும். அதில் சிறிது கற்கண்டு போட்டுக்கணும், சிறிது ஏலக்காய் போட்டுக்கோங்க. போட்டு அந்த தீபத்தை ஏற்றி முன்னாடி வச்சுக்கோங்க. இந்த பூஜைக்கு முன்னாடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். பிறகு என்னென்ன பொருள் நம்மளுக்கு தேவை அப்படின்னா, நம்மளுக்கு விபூதி, சுத்தமான பசுஞ்சாண விபூதி வேணும், சரிங்களா? இந்த விபூதியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கால் கிலோ அரை கிலோவாக சேர்த்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப நம்ம சேகரித்து வச்சுக்கிட்டோமா நல்ல பலன் தரும். டெய்லி இட்டுட்டு வரப்ப பலன் தரும். நம்ம விபூதி பசுஞ்சாண விபூதி வாங்கிடுறோம். அதுக்கு பிறகு என்ன பண்ணலான்னா, நம்மளுக்கு கரும்பு சாறு கொஞ்சம் வேணும். ஒரு பத்து துளி இருபது துளி இருந்தால் போதும். அதுக்கு அடுத்தது வேப்பிலை சாறு வேணும். இந்த வேப்பிலையை எடுத்து நம்ம பச்சை எடுத்து நல்லா போட்டு அரைச்சி மைய அரைச்சி ஒரு துணியில் வடிகட்டி ஒரு பத்து சொட்டு இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம், சரிங்களா? பிறகு சிறிது தேன் வேணும். பிறகு ஜவ்வாது வேணும். இது எல்லாத்தையும் சேர்த்து ரெடி பண்ணி முன்னாடி வச்சுக்கோங்க. விபூதி எல்லாத்தையும் ரெடி பண்ணி முன்னாடி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு முத விபூதி நல்லா கொட்டி தட்டில் வச்சுக்கோங்க. பிறகு வேப்பிலை சாறு ஒரு பத்து சொட்டு அந்த விபூதிக்குள்ளே விடுங்க. விட்ட பிறகு கரும்பு சாறு ஒரு பத்து துளி விடுங்க. நெய் சிறிது கொஞ்சம் விடுங்க. ஜவ்வாதை தனியாக வச்சுக்கோங்க, அது கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வெயிலில் கொஞ்சம் காய வைங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கூட காய வைங்க. நல்ல விபூதி தருணத்தில் வந்துருச்சுன்னா அது கூட இந்த ஜவ்வாதை ஆட் பண்ணிடுங்க. பண்ணி அற்புதமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட பூஜை பூஜை அறையில் உட்காந்து சுத்தபத்தமான இடத்துல உட்காந்து அங்கே அந்த விபூதி தட்டில் பரப்பி வச்சுக்கோங்க, சரிங்களா? காந்தத்துக்கு ஒட்டாத தட்டாக சில்வர் தட்டாக இருந்தாலும் சரி, காந்தத்துக்கு ஒட்டக்கூடாது, சரிங்களா? இந்த நெய் தீபத்தை வந்து எடுத்து அந்த விபூதிக்குள்ளே வச்சிடணும். வச்சு கிழக்கு முகமாக நீங்கள் அமர்ந்துக்கணும். சூரியன் எப்படி உதிக்குதோ அது போல் தீபத்தை நீங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. முன்னாடி உட்காந்து ஒரு அற்புதமான மந்திரத்தை உரு கொடுக்கணும். என்ன மந்திரம்னா, ஓம் நமசிவய வஷ்ய ஸ்வாஹா, ஓம் நமசிவய வஷ்ய ஸ்வாஹா, ஓம் நமசிவய வஷ்ய ஸ்வாஹா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உருவேற்றணும். பிறகு இன்னொரு மந்திரமும் உச்சரிக்கணும். அது என்ன மந்திரம்? ஓம் சிவய நம வஸ்ய ஸ்வாஹா, ஓம் சிவய நம வஷ்ய ஸ்வாஹா.
அப்படிங்கிற இந்த ரெண்டு மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை உச்சரித்து அதை நம்ம டெய்லியும் உரு கொடுக்கணும். இது உரு கொடுக்குறப்ப மிகப்பெரிய சக்தி பெறும். அப்புறம் எத்தனை நாள் இந்த பூஜையை நம்ம செய்யணும்? இருபத்தோரு நாள் கண்டினியூஸாக செய்யணும். இந்த மந்திரங்களை இருபத்தோரு நாள் செஞ்சால் சிறப்பு. அதுக்கு மேலே நாற்பத்தெட்டு நாள் செஞ்சாலும் சிறப்பு. இல்லை என்னால் இந்த விபூதிக்கு டெய்லியும் சக்தி கொடுக்க முடியும், நாற்பத்தெட்டு நாளுக்கு மேலேயே நான் ரெகுலராக பண்ண முடியும்னா அதுவும் அற்புத பலன் தரும். இந்த மந்திரத்தை உச்சரித்து டெய்லியும் நூற்றி எட்டு நூற்றி எட்டு முறை உச்சரித்து இந்த விபூதியை சேகரித்து ஒரு அற்புதமான குடுவையில் போட்டு வைக்கணும். என்ன குடுவையில் போட்டு வைக்கணும்? வில்வ குடுவை கிடைச்சா நல்லது, இல்லைன்னா சிரட்டை கிடைச்சா நல்லது. தேங்காய் மூடி இருக்குங்களா, முக்கண்ணுடைய மூடி, அந்த மூடியில சேகரித்து வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணணும்னா, நீங்கள் டெய்லியும் நீங்கள் எங்கே போனாலும் வந்தாலும் சரி, இந்த விபூதி எடுத்து நீங்கள் திருநீர் வச்சுக்கிட்டு, சரி திருநீர் வைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு சில பேர் தயங்குவீங்க. அவங்க என்ன பண்ணுறீங்கன்னா உடல் எடுத்து பூசிக்கோங்க. நெத்தியில் வச்சிங்களா இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். நீங்கள் உடல்லையும் தடவலாம், சரிங்களா? சிறிது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சிட்டிக்கு எடுத்து உங்களோட வாயில போட்டுக்கோங்க, சரிங்களா? ஒரு சிட்டிக்கு அரிசி எடை இருந்தால் போதும், சரிங்களா? இப்படி இந்த வழிபாடை டெய்லி நீங்கள் அந்த மந்திர பொருட்கள் அந்த விபூதி கொடுத்து நீங்கள் அணிகிறதுனால என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்குன்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். என்னன்னா உங்கள் உடல்ல இருக்கிற சகல தோஷமும் நீங்கிரும், நிச்சயமா நீங்கும், சரிங்களா? நீங்கிட்டு உங்களோட முகமே வசீகரத்தன்மைக்கு வரும். அற்புதமான வசியத்தன்மை உங்களுக்கு கொடுக்கும். யார்கிட்ட எங்க போனாலும் உங்களோட காரியங்கள் ஜெயமாகும். எங்க போனாலும் சரி, ஒரு வெற்றி இருந்தால் நம்ம வாழ்க்கையில மாற்றம். அற்புத ஈர்ப்பு சக்தி இருக்கணும். ஒரு காரியங்களுக்கு போறோம்னா அந்த காரியத்துல நம்ம வெற்றி பெற்று செயல்படணும், சரிங்களா? இந்த வெற்றிக்கு இந்த விபூதி வசிய விபூதி உங்களுக்கு மிக மிகப்பெரிய வரப்பிரசாதம், சரிங்களா? இதெல்லாம் குருநாதர் சித்தர்கள் பயன்படுத்திய மிக அற்புதமான முறை. இந்த முறையை நம்ம கரெக்டாக டெய்லியும் இறைவனோட சிந்தனையில இந்த விபூதி எடுத்து வச்சுக்கிட்டு இறைவனோட திருநாமங்கள் நம்ம உச்சரிக்கிறப்ப மிகப்பெரிய ஒரு வசியத்தன்மை எங்க போனாலும் நம்மளுக்கு உருவாகும், சரிங்களா? நம்ம குடும்பையும் குடும்பத்திலையும் ஒற்றுமை கிடைக்கும், நம்ம கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும், நம்மளோட குழந்தைங்களிடத்துல அனைவரிடத்துலையும் ஒற்றுமை கிடைக்கும். இது ஒரு அற்புதமான முறை. இந்த முறை வந்து நிச்சயம் வெற்றி தரும். செஞ்சு முயற்சி பண்ணி பாருங்க. இது குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு கொடுத்த வரப்பிரசாதம். இதை நம்ம பயன்படுத்தி வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி.